ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம காவேரி நாளைக்கு ஸ்கேன் பண்ண போகிறோம், ஸ்கேனில் நம்ம குழந்தைய பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் விஜய் ஸ்கேனில் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, குழந்தை ஆரோக்கியமாக இல்லை, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்களோன்னு சொல்லிட்டு அதவே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம குமரன் வந்து வராங்க. என்ன விஜய், உங்கள் முகமே சரியில்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்குமே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க, இப்போது ஒரு மாதிரி முகமே வாடி போயிருக்கே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது ஒன்றும் இல்லை பிரதர், அது வந்து அது வந்துன்னு சொல்லி தயங்குறாங்க. சொல்லாமலும் இருக்க முடியல. ஏன்னா காவேரி கிட்ட இந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ண முடியாது. காவேரிக்கு இந்த விஷயம், அதாவது நம்ம விஜய் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த காவேரி கிட்ட சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக காவேரி வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுவாங்க. அதனால காவேரி கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ண முடியாது, குமரன் கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அது வந்து குமரன் அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. இங்கே பாருங்க பிரதர், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நீங்களும் நானும் க்ளோஸ் ஆயிட்டோம்ல, ஒன்றுக்குள்ள ஒன்றாயிட்டோம், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குமரன், அது வந்து காவேரிக்கு சிக்கன் பாக்ஸ் வந்ததுல அந்த டைமில் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா, அதன் மூலமாக கண்டிப்பாக குழந்தைக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு டாக்டருமே சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு ஸ்கேன் பண்ண போகிறோம்ல, அந்த ஸ்கேனில் தான் என்ன ஏதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது குமரன், நாளைக்கு ஸ்கேனில் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது என்னால் தாங்கிக்கவே முடியாது குமரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய், ஃபீல் பண்ணாதீங்க விஜய், கண்டிப்பாக உங்களோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும், நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. இந்த பசுபதியை பார்த்தே நீங்கள் பயப்படவே இல்லை, அவனுக்கு சரியான அடியை நீங்கள் கொடுத்தீங்க. ஆனால் இப்போது குழந்தைன்னு வரப்போ எல்லாருமே கலங்கிடுறாங்கல்ல, அதுதான் பாசம்ன்றது. குழந்தைக்கு கண்டிப்பாக எதுவுமே ஆகாது பிரதர், தைரியமாக இருங்க, கண்டிப்பாக கடவுள் உங்கள் பக்கம்தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரதர், இந்த கஷ்டம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மருந்து கொடுக்கவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம விஜய்க்கு ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. வேணாம் பிரதர், காவேரிக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவ்வளோதான், என்னை சண் சண்டை இழுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிரதர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், நீங்கள் நாளைக்கு ஸ்கேனுக்கு போகிற வரைக்குமே இப்படி பதட்டமாகவே இருப்பீங்க, நைட்டுக்காக உங்களுக்கு தூக்கம் கூட வராது, நீங்கள் இது ஒரு பெக்கு போடுங்க, கண்டிப்பாக நைட் ஃபுல்லாக நல்லா நிம்மதியாக தூங்கிடுவீங்க. காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணுற குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் கண்டிப்பாக சொல்லுவாங்க விஜய், நீங்கள் இப்போது ஒரு பெக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து நம்ம விஜய்க்கு ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுக்குறாங்க. நம்ம விஜயுமே குழந்தைய பற்றி யோசிக்கக்கூடாது, கண்டிப்பாக நல்லதே தான் நடக்கும், அதை பற்றி நம்ம யோசிக்காமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுதான் நமக்கு சரியான மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே நல்லா ஃபுல்லாக குடிச்சிடுறாரு. இப்போது இவங்க ரெண்டு பேருமே குடிச்சு நல்லா ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போது கங்கா ரூமில் இருக்காங்க.
என்ன குமரன் மாமா இன்னுமே வரல, வெளியே அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து வெளியே வந்து பார்க்கவும் இங்கே நம்ம விஜயும் குமரனும் நல்லா குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே எங்கள் கங்காவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏங்க என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்லவும் உடனே டான்ஸ் எல்லாம் நிப்பாட்டிடுறாங்க. உடனே பாட்டையுமே குமரன் வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அது வந்து கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க இதெல்லாம் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? வீட்டில் இத்தனை பொம்பளைங்க இருக்கும், ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் குடிக்க வேண்டியதுதான். இப்போது தினமும் குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? அடிக்கடிக்கு குடிக்கிற பழக்கம் வந்துச்சு அப்படின்னா குடும்பமே கெட்டு போயிடும். எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜய் தான். விஜய் கூட சேர்ந்துக்கிட்டு தான் நீங்கள் இப்படியெல்லாம் கெட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு, இங்கே பாருங்கங்க, விஜய் எல்லாம் என்னை குடிக்கிறதுக்காக கூப்பிடல, விஜய் தான் கொஞ்சம் மன வருத்தத்தில் இருந்தார், அதனால தான் அவரை கூட்டிகிட்டு வந்து நான் தான் அவருக்கு ஊற்றி கொடுத்தேன், அவரை எதுவும் தப்பு சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்லவும், எனக்கு தெரியுங்க அவர் தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கணும், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம கங்கா. இப்போ என்னமோ வெளியே சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பாட்டி காவேரின்னு எல்லாருமே ஓடி வராங்க. ஏ கங்கா எதுக்குடி இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ உங்க மருமகனுங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மாலாம் இருக்க முடியாது, அதனால தான் நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். விஜய் வந்ததுலேருந்து அடிக்கடிக்கு இவர் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, என்னம்மா இதெல்லாம் சி அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்கு. உடனே விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க எதுக்காகங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை குடிக்கிறேன்னு சொல்லிட்டு, அது வந்து காவேரி நான் அப்படின்னு சொல்லி வராங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எதுவுமே நீங்கள் சொல்லாதீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூட்டிகிட்டு போகவும் உடனே கங்கா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி உன் புருஷன் என் புருஷனுக்கு ஊற்றி கொடுத்துட்டு என் புருஷனை குடிகாரனை ஆக்கலான்னு பார்க்குறாரா? இவர் எப்போவுமே குடிச்சாரு அப்படின்னா அதுவும் எப்போவாவது ஒரு நாளைக்கு தான் குடிப்பார், அப்படியே குடிச்சாரு அப்படின்னாலுமே என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் குடிப்பார். ஆனால் இப்போல்லாம் அவராக அவர் இஷ்டத்துக்கு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எல்லாமே உன் புருஷன் கூட சேர்ந்து தான் என் புருஷன் கெட்டு போயிட்டாருடி, ஏன் என் புருஷனும் நானும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருக்கா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, கண்டிப்பா அவரு உன் புருஷனை குடிக்காரன் ஆக்கணும்னாலாம் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே குமரன் இருந்துட்டு, கங்கா நான் தான் சொல்றேன்ல, விஜய் எனக்கு ஊற்றி கொடுக்கல, நான் தான் அவனுக்கு அவங்களுக்கு ஊற்றி கொடுத்தேன்ற மாதிரி சொல்லுவோம். ஏங்க நீங்க சும்மா இருங்க, அவங்கள காப்பாற்றணுன்றதுக்காக பழியெல்லாம் உங்க மேல தூக்கி போட்டுப்பீங்க, எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? இங்க பாரு காவேரி, இதுக்கப்புறம் உங்க புரு உன் புருஷனை என் புருஷன் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லிடு, தேவையில்லாம பிரச்சனை தான் வருது, கெட்ட பழக்கத்தை எல்லாத்தையுமே என் புருஷனுக்கு கத்து கொடுத்துருவாரு இந்த விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். போதும் நிறுத்துக்கா, இதுக்கப்புறம் விஜயை பத்தி ஏதாவது தப்பா பேசுனா அவ்வளோதான், எதுக்காக தான் நீ விஜயை பார்த்தாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல, அவர் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு சுத்தமா பிடிக்கல தானே, அதனால தானே அவரை ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க, பாவம் அவரும் கொஞ்சம் கூட நீ யோசிச்சே பேச மாட்டியாக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் நான் எல்லாமே யோசிச்சு தான் பேசுகிறேன், உன் புருஷன் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக இருக்கா? அந்த பசுபதி கிட்ட போயிட்டு வம்பு பண்ணுறது, அவன் பையனை கடத்தி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரவுடித்தனமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போது என் புருஷனை கெடுக்கணும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் நல்ல காரியமா? நல்ல மனுஷன் செய்கிற விஷயமா இதெல்லாம்? வம்பை விலை கொடுத்து வாங்குறது தானே இது எல்லாமே. இப்போது பசுபதியால் பிரச்சனை வரும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை அந்த பசுபதி கொண்டு வருவான். அப்போது என்ன பண்ண போகிறேன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். இங்கே பாருக்கா, இப்போ அந்த பசுபதியால் எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் விஜயை நான் பார்த்துக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், விஜய் வந்து இங்கே எப்போவுமே இருந்துக்கிட்டே இருப்பார். விஜய் இல்லாத நேரத்தில் வந்து எங்களை பிரச்சனை பண்ண மாட்டாரா அந்த பசுபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருக்கா, அப்படியே பிரச்சனை கண்டிப்பாக வராது, அப்படி வரவிடாமலும் நான் பார்த்துக்கிறேன். நான் அந்த பசுபதி காலில் விழுந்து கூட என் அக்காவையும் என் அக்கா குழந்தை என் என் அக்கா புருஷனையும் எதுவும் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கூட கேட்டுட்டு எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம், அப்படி பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்னையும் விஜயும் மட்டும் பழி வாங்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரேங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ என்னடி என்ன இப்படியெல்லாம் கட்டுக்கதை பேசினா நான் சைலண்ட் ஆயிடும்னு நினச்சிக்கிட்டியா? அப்படியே நீ போய் காலில் விழுந்ததும் நீ சொல்கிற பேச்சை முதல்ல அந்த பசுபதி கேட்பான். நீ எது வேண்டான்னு சொல்கிறியோ அதை தான் அவன் செய்வான். உன்னால் எங்கள் குடும்பமே கெடு போகுதுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அக்கா நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, இப்போது சுச்சுவேஷன் சரியில்லைன்றதுக்காக நான் வாயை மூடிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை கூட்டிக்கிட்டு நம்ம காவேரி ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே கங்கா சாரதா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா இதெல்லாம், நல்லா இருந்த மனுஷனை இப்படி குடிக்காரனா மாற்றிட்டாரு உன் மருமக பிள்ளை, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நீயும் ஒரு வார்த்தை கேட்க மாட்ட. ஏன்னா விஜய் தம்பி விஜய் தம்பின்னு சொல்லிட்டு நீ தான் இப்போல்லாம் உருக ஆரம்பிச்சிட்டியே, அது எப்படி நீ இதெல்லாம் கேட்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் கங்கா, ஏதோ தெரியாம அப்படி பண்ணிட்டாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா குடிச்சிட்டாங்க, விட்டு தொலையண்டி, எதுக்காக இதை பெரிய பிரச்சனையா பண்ணிக்கிட்டு இருக்க? விஜய் தம்பி நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவுமே உள்ள போயிடுறாங்க. எங்க பாட்டிமா இருந்துட்டு, ஏ கங்கா பிரச்சனையை வளர்க்குறதுக்கே இருடி, எப்பா பாரு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இரு, என்னதான் ஆச்சோ உனக்கு, உனக்கு காலையில மந்திரம் தாண்டி போட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமாவும் உள்ள போயிடுறாங்க. கங்காவுக்கு பயங்கரமா டென்ஷன் ஏறுது. குமரனை பயங்கரமா திட்டுறாங்க, இந்த வீட்டில் என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஏங்க எல்லாமே உங்களால் தான், உங்களுக்கு மரியாதை கிடைக்கணுன்றதுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த விஜய் கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, காலையில் இருக்கு உங்களுக்கு போதையெல்லாம் தெளிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே குமரனை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து, காவேரி ஏன் காவேரி உங்கள் அக்கா அப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போதையில் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கவும் நம்ம காவேரி இருந்துட்டு, ஏங்க எதுக்காகங்க இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை தூங்க வைக்க பார்க்குறாங்க. இல்லை காவேரி எனக்கு தூக்கம் வரல காவேரி, நாளைக்கு நம்ம ஸ்கேன் எடுக்க போகிறோம்ல, ஸ்கேனில் நம்ம குழந்த ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க அதெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசி சும்மா உங்கள் மனசை குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சரி காவேரி நீ சொல்லிட்டுல நான் படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. கங்காக்கா இப்போல்லாம் ஏன் இப்படி பேசுகிறா, விஜயை பார்த்தாவே கங்காக்காவுக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குதே. கடவுளே, எங்கள் குடும்பம் ஒன்றாவே இருக்கணும், எக்காரணத்து கொண்டும் பிரிஞ்சிடக்கூடாது. அதே சமயம் நாளைக்கு ஸ்கேன் எடுக்க போகும்போது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லணும். விஜயுமே அதை கேட்டு சந்தோஷப்படணும். அவருக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தூக்கமே வரல, அது இதுன்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நம்ம காவேரி எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சு அழகாக ரெடி ஆயிடுறாங்க. உடனே கங்கா கிட்ட போயிட்டு, அக்கா நீ ரெடியாக்கா, நான் ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி எங்கே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னக்கா மறந்துட்டியா, நம்ம ரெண்டு பேரும் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறோம்ல, மறந்து போயிட்டியாக்கா, இந்த விஷயத்த கூட யாராவது மறப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உனக்கு என்ன, உனக்கு என்ன வேலை இருக்குது, உன் புருஷன் கூட ஜாலியாக ஊரை சுற்றுறதும் அதுவும் இதுவும் அப்படின்றது தான் இருக்குது, மற்றவங்கள கஷ்டப்படுத்துறது, கடத்துறது, ரவுடித்தனம் பண்ணுறது தான் உங்கள் வேலை. எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குடி, வீட்டு செலவெல்லாம் பார்க்கணும், வீட்டு கரண்ட்டு பில் கட்டணும், வீட்டோட வாடகை கட்டணும், கடையில் போயிட்டு ஆயிரத்தெட்டு துணியை தைக்கணும்டி, இப்படி எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, என்ன பண்ணுறது, உனக்கு ஒரே வேலை தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாடி, கஷ்டப்பட்டு குமரன் மாமாவும் நானும் தானே சம்பாதிச்சு இந்த வீட்டு தேவைக்கான செலவு எல்லாத்தையுமே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா நீ கவலைப்படாதுக்கா, நாங்களும் பாதி செலவு பார்த்துக்குறோம், வீட்டு வாடகை கரண்ட் பில்லுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேணவே வேண்டாண்டி அம்மா, தேவையே இல்லை. அப்புறம் என் புருஷன் இங்கே வந்து இருக்கிறதுக்கு தான் நீங்கள் காசு கேட்குறீங்களா அப்படின்னாலாம் ஏதாச்சும் ஒரு பழியை தூக்கி என் மேலே போடுவேன், வேணவே வேணாம், நாங்களே எல்லாத்தையுமே நாங்கள் செஞ்சுக்கிறோம், நீங்கள் செலவு பண்ணி தான் நாங்கள் இந்த வீட்டில் வாழணும், எங்கள் தேவையை பூர்த்தி செஞ்சுக்கணுன்றது அவசியமே இல்லை, யாரோட கஷ்டத்துலேயும் நாங்கள் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி, ஏன்க்கா இப்படிலாம் பிரித்து பிரித்து பேசுகிற, நீ பாதி செலவு எடுத்துக்கோ, நாங்கள் பாதி செலவு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ சாமி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம க கங்கா போயிடுறாங்க. இங்கே காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏன் கங்கா அக்கா இப்படி டோட்டலாக மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கங்காவுமே ரெடியாக கிளம்பி வராங்க. குமரனுமே கங்கா ரெடியாக போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ ரெடிங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம சாரதாவுமே கூட வராங்க. எல்லாருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு டோக்கன் போடுறாங்க. அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்த பெ பெற்றவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே குழந்தைய கையில் எடுத்துக்கிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க செக்கப்புக்கு வர்றதும் அது எல்லாத்தையுமே பார்த்து நம்ம காவேரி ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு விஜய்கிட்ட, எங்க நம்மளும் இந்த மாதிரி பத்து மாதம் கழித்து குழந்த கையில் இருக்கும்ல, பத்து மாதம் இல்லை, இப்போது எனக்கு அஞ்சு மாதம், இன்னும் ஒரு எப்படியோ அஞ்சு மாதத்துல நம்ம கைக்கு குழந்த வந்துரும்ல, நம்ம முகத்தை குழந்த பார்க்கும், குழந்தையோட முகத்தை நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத பா சொல்லி நம்ம காவேரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஸ்கேனில் என்ன சொல்லுவாங்க அப்படின்றது மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு கங் கங்கா கிட்ட, கங்கா நீ முதல்ல போய் பார்த்துட்டு வரியா இல்லை காவேரி முதல்ல போய் பார்த்துட்டு வருவாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியலம்மா, டோக்கன் நம்பர் யாருது முன்னாடி இருக்கோ அவங்க தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நர்ஸ் வந்து நம்ம கங்காவை தான் கூப்பிட்றாங்க. நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குமரனும் கங்காவும் உள்ளே போகிறாங்க. இப்போது கங்காவுக்கு ஸ்கேனும் பண்ணுறாங்க. ஸ்கேன் எடுத்துகிட்டு இங்கே டாக்டர் வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் கவலைப்படவே வேண்டிய விதே இல்லை, ரெகுலராக நான் கொடுக்குற டேப்லெட் எல்லாமே நீங்கள் சாப்பிடணும், நல்லா ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸுன்னு சொல்லிட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக நம்ம குமரனும் கங்காவும் வெளியே வராங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏய் டாக்டர் என்னடி சொன்னாங்க, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குல்ல, குமரன் தம்பி நீங்கள் குழந்தைய கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாத்த குழந்தைய நான் பார்த்தேன், அழகாக அசைஞ்சிச்சு, கை கால் தலை கண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தனித்தனியாக ஜூம் பண்ணி காட்டினாங்க, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அத்தை, சூப்பராக இருந்தது, இந்த இது மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதாவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போது விஜயை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தம்பி, கண்டிப்பாக காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தையுமே ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்கும், நீங்கள் வருத்தப்படாமல் போங்க தம்பி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிஸ்டர் வந்து காவேரியை கூப்பிடுறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு, சரிங்க அத்தை நான் உள்ளே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயும் உள்ளே போகிறாங்க. இப்போது டாக்டர் இருந்துட்டு, என்ன காவேரி நல்லா சாப்பிட்றீங்களே, ஹெல்த்தியான ஃபுட்டு தான் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்கிறாங்க. சரி இப்போது ஸ்கேன் பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கேன் எடுக்கிறதுக்காக படுக்க வைக்கிறாங்க. இப்போது ஸ்கேனுமே பார்க்குறாங்க. இப்போது ரொம்ப நேரமாக நம்ம டாக்டர் வந்து ஸ்கேனில் ஸ்கேனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அதாவது குழந்தைய. அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை. இப்போது ஸ்கேன் எடுத்து முடிச்சாச்சு. நம்ம விஜய் இருந்துட்டு, டாக்டர் குழந்தை எப்படி இருக்குது டாக்டர், ஆரோக்கியமாக இருக்குல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும், அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் வந்து யோசிக்கிறாங்க. விஜய்க்கு படபடன்னு இருக்குது, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, அதாவது குழந்தைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. கர்ப்பப்பையில் தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. தண்ணியோட அளவு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அம்மாவுக்கும் அம்மாவுக்குமே பிரச்சனை, குழந்தைக்குமே பிரச்சனை. அதாவது நார்மலாக இருக்கிறத விட ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. காவேரியுமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. டாக்டர் ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி பதட்டமாக கேட்கவும், கவலைப்படாதீங்க, இதுக்குமே ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர் என்ன பண்ணியாச்சு என் குழந்தைய நல்லபடியாக பண்ணி கொடுங்க, தண்ணியோட லெவல் அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு எல்லாத்தையுமே நர்ஸ் கிட்ட நான் சொல்கிறேன், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் பெட்டில் இருக்க வேண்டியதாக இருக்கும், அப்சர்வேஷனில் இருந்துட்டு நீங்கள் ஈவினிங் வேணால் டிஸ்சார்ஜ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் காவேரியும் வெளியே அனுப்புகிறாங்க. இங்கே காவேரி பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம சாரதா கிட்ட வந்து விஜய் தம்பி என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே கண் கலங்கிடுறாரு. இங்கே பாருங்க தம்பி சொல்லுங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா தண்ணியோட லெவல் கம்மியாக இருக்கான், ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காம்மா, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதானா, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமாலாம் இல்லை, நீ கவலைப்படாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கும் விஜய்க்கும் இங்கே ஆறுதல் சொல்கிறாங்க. காவேரி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்ததுமே நம்ம கங்காவுக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. காவேரி அழுகாது காவேரி, எதுவும் ஆகாது, கண்டிப்பாக உன்னுடைய குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நர்ஸ் வந்து இங்கே நம்ம காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை பார்க்குறாங்க. ஈவினிங் வரைக்கும் பா பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நாளைக்கு வந்து நீங்கள் திரும்பவும் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், கண்டிப்பாக முன்னைக்கும் இப்போக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போது நம்ம காவேரியும் விஜயும் வீட்டுக்கு வராங்க. சாரதா வந்து சாப்பாடு போட்டுட்டு வந்து கொடுக்கவும், ஆனால் காவேரியும் விஜயும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சாப்பாடு எனக்கு கண்டிப்பாக உள்ளே போகாத அத்தை, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே வருத்தமாக ரூம்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வி காவேரியுமே பின்னாடியே போயிடுறாங்க. நம்ம சாரதாவும் பாட்டிமாவும் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையிலேயே இங்கே நம்ம காவேரி வந்து ரெடி ஆகுறாங்க. விஜய் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம், நம்ம ஸ்கேன் இன்னைக்கு எடுத்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போ ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. தண்ணியோட லெவல் நேற்றுக்கும் இன்றைக்குமே கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு, கண்டிப்பாக பிரச்சனையே இல்லை, ஒன் வீக்கில் நார்மலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டருமே சொல்லிடுறாங்க. இப்போ தான் நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு போனதுமே சாரதா கிட்ட இந்த விஷயத்த சொன்னதுமே சாரதா இருந்துட்டு, சரிங்க தம்பி, நான் இது காவேரியோட குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் வேண்டுதல் வச்சுருந்தேன், போயிட்டு அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து கோவிலுக்கு வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க நூற்றி எட்டு டைம் அந்த கோவிலோட பிரகாரத்தை சுற்றி வர்றதா வேண்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நூற்றி எட்டு டைம் சுற்றி வராங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்கா உட்கார்றாங்க. கடவுளே, காவேரியோட குழந்தைக்கு இனிமேலும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவர் நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுக்கணும், அதே மாதிரி தான் கங்காவுமே ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக இருக்கணும், குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கணுன்ற மாதிரி வேண்டிட்டு கோவிலிருந்து வெளியே வர பார்க்குறாங்க. அப்போது அவங்க சாமியார் ஒருத்தவங்க இருக்காங்க. இப்போது சாரதாவை பார்த்ததுமே, அங்கே பாருமா, நீ நினச்சது எல்லாமே நடக்கும், இனிமே உங்கள் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ சந்தோஷமாக போகலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாமி ரொம்ப நன்றி சாமி, நான் நினச்சி வந்தது கண்டிப்பாக நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன், இனிமேவும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து சொல்லவும், கண்டிப்பாம்மா, உங்கள் வீட்டு மேலே இருந்த எல்லா ஒரு கெட்ட இதுவுமே போயிடுச்சு, இனிமே நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. காவேரிக்கும் கங்காவுக்கும் நீர் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து காவேரியை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. காவேரிக்கு ஜூஸ் கொடுக்குறதும் சாப்பிட வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமாக பார்த்துக்கிறாங்க. ஏன்னா இப்படி டாக்டர் சொல்லிட்டாங்களே, இதுக்கப்புறமும் அவள் மனசு கஷ்டப்படக்கூடாது, இனிமேல் கஷ்டப்படுத்துகிற மாதிரி காவேரியை எதுக்காகவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, அதை நினச்செல்லாம் கவலைப்படாத, அதான் இன்றைக்கி ஸ்கேன் எடுத்ததில் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, இனிமேல் நீ சந்தோஷமாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா நம்ம காவேரி கூடவே இருந்து கா காவேரியை ரொம்பவே நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு வளகாப்பு பற்றின விஷயத்த எல்லாத்தையுமே பேசுகிறாங்க. என்னதான் விஜய் எங்கள் ரெண்டு பேரையுமே வேணான்னு சொல்லியிருந்தாலுமே வீட்டோட வாரிசு அவ காவேரியோட வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வளகாப்பு நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு ஏ தாத்தா பாட்டி நான் இல்லாமல் அந்த வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க, சந்தோஷம் இல்லாமல் தான் இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது தாத்தா பாட்டி, என்ன நினச்சி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே நான் அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீ வருவேன்னு சொல்லிட்டு தான்ப்பா நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் காத்துக்கிட்டு இருக்கோம், அந்த விஷயம் என்னைக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் மனசு ஏங்கி தவிக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு ஐயா அம்மா கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் கிளம்பிடுறாங்க. இப்போது நம்ம கங்கா வந்து என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்போ தான் தாத்தாவும் பாட்டியும் வந்தாங்க, இது வளகாப்பை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது அவளுக்கு செய்கிறீங்க, எனக்கு எப்போ செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா கேட்கவும் பாட்டியம்மா இருந்துட்டு ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே நாளில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே காவே கங்கா இருந்துட்டு இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம காவேரி இருந்துட்டு ஏன்க்கா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் வளகாப்பு நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல, ஹாப்பியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் காவேரி, ஏன் நான் இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீ தப்பாக நினச்சிக்காத, உனக்கு பர்த்டே பர்த்டே ரிசப்ஷன் சொல்லிட்டு எல்லாமே ரொம்பவே கிராண்டாக நடந்தது, எனக்கும் அப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு நான் எனக்கும் ஆசையாக இருக்குது, உன் கூட ஒன்று சேர்ந்து வளகாப்பு பண்ணிக்கிறதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை காவேரி, திரும்பவும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட யாரும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. காவேரிக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்ச நேரம் அக்கா நம்ம கூட ரொம்ப நல்லா பேசுகிறா, சில டைமில் நம்மளை கஷ்டப்படுத்தி பேசிடுறாளே, ஏன்னா இப்படி இருக்கான்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு யமுனா வந்து சமைக்கிறாங்க. இங்கே யமுனாவோட மாமியாருமே வந்து சமைக்கிறாங்க. இப்போது யமுனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் சமைக்கிறத தான் நிவின் சாப்பிட போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் அவன் என்ன தான் சமைக்க சொல்லியிருக்கான், நான் சமைச்சதை தான் அவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே போட்டி போட்டுக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சமைச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து டைனிங் டேபிளுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. கரெக்டாக நிவினுமே வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு வராங்க. அம்மா சாப்பாடு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மாவை தான் கேட்குறாங்க. அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷமாக வந்து சாப்பாடு பரிமாறவும் உடனே யமுனா கூடவே வராங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்காக ஆசாசியாக உங்களுக்கு பிடிச்ச டிஷ் எல்லாமே நான் சமைச்சு வச்சுருக்கேன், தயவு செஞ்சு நான் சமைச்சதை தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட் எடுத்து இங்கே யமுனா போட்டுக்கிட்டு இருக்கவும் இங்கே யமுனாவோட மாமியார் இருந்துட்டு, ஏய் என் புள்ள நான் சமைச்சதை தாண்டி சாப்பிடுவான், ஒழுங்கா உன் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு குப்பையில் போடுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. எங்க சாப்பாடை குப்பையில் போட சொல்கிறாங்க, இதெல்லாம் பேச்சு கலகா, யாராவது சாப்பாடை போயிட்டு குப்பையில் போட சொல்லுவாங்களா, உங்கள் அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்கங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அவங்க மாமியார் இருந்துட்டு, ஆமாடி நீ சமைக்கிறதெல்லாம் எவன் சாப்பிடுவான், அதெல்லாம் நாய் கூட சாப்பிடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யார் சமைக்கிறது, நான் சமைக்கிறதா, நான் சமைக்கிறதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும், என்ன அந்த இட்லி தோசை உப்புமா இதை மட்டும் தான் நான் சமைக்கிறேன், மாற்றி மாற்றி வேறு என்னத்தை சமைச்சு கிழிக்கிற நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சமைக்க முடியும் நிவன், நான் சமைச்சதை மட்டும் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு சாப்பாடே வேண்டாம், என்னை ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம நிவன் வந்து வெளியே போயிடுறாங்க. வெளியே போயிட்டு குமரனுக்கு கால் பண்ணி அண்ணா வாண்ணா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ குமரனுமே உடனே கிளம்பி வராங்க. இப்போ குமரனும் நம்ம நிவனும் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு வயிறார சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இத்தனை நாளாக அம்மா வீட்டில் இல்லாமல் இருந்தாங்க, ஊரில் இருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்குலேருந்து இந்த யமுனாவும் அம்மா சண் அம்மா பேச்சுக்கு போய்கிட்டே இருக்கவும் அம்மாவும் யமுனாவை ஏதாவது ஒன்று சொல்லி குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னால் அந்த வீட்டில் இருக்கவே முடியலண்ணே, ரொம்ப சித்திரவதையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவனு கவலைப்படாத நிவனு, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், கண்டிப்பாக காலம் மாறும் நிவனு, எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்போன்னா என் வாழ்க்கை சரியாக போகுது, கண்டிப்பாக இந்த யமுனா இருக்கிற வரைக்கும் சரியே ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நிவனு எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு எங்க நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி அதான் ஹாஸ்பிட்டலில் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, ஒன் வீக்கில் தண்ணியோட லெவல் நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, இதை நினச்சி நீ கவலையே பட வேண்டாம், தாத்தாவும் பாட்டியும் சொல்லியிருக்காங்கல்ல உனக்கு வளகாப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம அதை பிரம்மாண்டமாக செஞ்சிருவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேசி இங்கே நம்ம காவேரியை சந்தோஷப்படுத்துகிறாங்க. இப்போது காவேரியும் விஜயும் பயங்கர ஹாப்பியாக சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பசுபதி பயங்கர கோவத்தில் இருக்காங்க ராகவை கடத்தி வச்சதுனால. இப்போது பசுபதி கண்டிப்பாக காவேரிக்கும் சரி கங்காக்கும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனையே கொண்டு வரதான் போகிறாங்க. இந்த பசுபதியால் நம்ம காவேரிக்கும் காவேரியோட குழந்தைக்கும் அதே சமயம் கங்கா கங்கா குழந்தைக்குன்னு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெ தெரிவிங்க. விஜயும் காவேரியும் எப்போவுமே பிரியாமல் இப்படியே க்ளோஸாக ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. Thank you.